திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது.
போக்குவரத்து வந்து மிகவுமே வந்து ஒரு இடைஞ்சலான நிலையில காணப்படுது. இந்த நிலை கருதி அதாவது அரசாங்கத்திட்ட
அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் நான் போகக்கூடிய ஒரு ரோடு எல்லாமே போட்டிருக்கு. ஆனால் இந்த ரோடு மட்டும் போட முடியல. கொழும்புலேருந்து நான்
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில பார்க்க போறது என்னென்னா, அதாவது பொன்னால பருத்தித்துறை வீதியில் அமைஞ்சிருக்கிற சில வீதிகள் வந்து புனர் நிர்மாணம் செய்யப்படாமல் காணப்படுது. அதாவது வந்து குன்றும் குழியுமா காணப்படுது. மக்கள் வந்து இந்த வீதியில பயணிக்கிறதை வந்து ஒரு பெரிய ஒரு சிரமத்தின் மத்தியில தான் வந்து இந்த வீதிகளால் பயணிக்கணும். இந்த வீதிகள் வந்து நீண்ட காலமாக வந்து புனரமைக்கப்படாதபடியா அதாவது இன்றைக்கு வந்து வல்வெட்டித்துறை மக்கள் வந்து இந்த ஒரு போராட்டத்தை ஒன்றை முன் வச்சிருக்கணும். இந்த போராட்டம் பற்றிய தகவல்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
பொன்னாலை பருத்தித்துறை வீதி நீண்ட காலமாக புனரமைக்காமல் குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. இவ்வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கவும் முகமாக அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து வேட்டையும் என்ற இந்த சாத்வீக போராட்டத்தினை இன்றைய தினம் வல்வெட்டித்துறை சந்தியில் பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்போடு தற்போது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சாத்வீக போராட்டத்தின் முதல் அங்கமாக தற்போது அக வணக்கம் இடம்பெறும்.
இன்றைய தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டைமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்று தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும், அதே போன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராமச்சந்திரன் சுரேன், முன்னாள் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து 2021ஆம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணுமென்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆடியினர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த வீதியை அமைக்கிறதுக்கு இனி வெளிநாட்டில் இருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் தன்னணும் அப்படியும் இப்போ சிலர் காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை. எங்களுக்கு தொண்டமனாத்துலேருந்து பருத்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி 12 கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்குற பாதீட்டில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும். இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் 5 மணிக்கான நடைபெறும். இந்த 5 மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தினை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த வீதி சம்பந்தமா சொல்லுங்க.
இந்த வீதியை இப்போ எங்களுக்கு உடனடியாக புனரமைச்சு தர வேணும். இப்போ நீங்கள் நேராக சென்று பார்த்தா கூட இந்த இதிலே பாருங்க, இந்த நேற்றைக்கு வந்து இதில் சல்லியை போட்டு போயிருக்கணும். அந்த சல்லி இப்போ வர்ற மழையோட இந்த மழையோட உடனடியாக கழுவப்பட்டு திரும்பவும் அது எங்களுக்கு குன்றும் குழியுமாக தான் திரும்பவும் வரும். அது நிரந்தரமாக நிற்காது. இந்த வீதி ஏறத்தாழ ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே முழுமையாக புனரமைக்கப்படாமல் இருக்குது. அப்போ ஏன் புனரமைக்கப்படவில்லை என்றது எங்களுக்கு தெரியல. நாங்கள் கருதுகிறோம் வந்து இது திட்டமிட்டு கரையோரத்தை திட்டமிட்டு இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது தான் நாங்கள் கருதுகிறோம். அப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் உள் ரோட்டுகளை பார்த்தால், ஒரு கிராமத்து ரோட்டுகளை பார்த்தால் கூட எல்லாம் காப்பேட் பண்ணி இந்த வேவில் பிள்ளையார் கோயில் எல்லாமே காப்பேட் இல்லை, எல்லாமே காப்பேட் ரோடு. இந்த மெயின் ரோட்டு ஏன் காப்பேட் பண்ணப்படவில்லை? இந்த வீதி ஏன் திருத்தப்படவில்லை? இதுதான் எங்கள் இந்த கேள்வி.
எவ்வளவு பாதிப்புகள் இதால?
இதால் வந்து இந்த நாங்கள் வந்து ஒரு காட்பேர்த்தக்காரன் கிடங்கில் விழுந்த உடனே இந்த இதயம் வந்து குலுங்குமா மாதிரி இருக்கின்றது. இப்போ இதால் இந்த உடம்புக்கே பாதிப்பு. சைக்கிள் ஓட முடியலை, மோட்டார் சைக்கிள் ஓட முடியலை, வாகனங்கள் ஓட முடியலை. இதால் எங்களுக்கு பிரதான போக்குவரத்து, அதாவது 51 லைன் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறது கூட நேரத்தை பிற்போட்டிருக்கிறார்கள். இந்த ரோட்டு சரியில்லைன்னு வாகன ஓட்டங்கள் குறைவாக இருக்கின்றது. முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்கு தான் ஒரு வாகனம் ஓடுது, ஏன்னா ரோட்டு சரியில்லை என்று. இப்போ இதால் நாங்கள் எல்லோரும் பாதிக்கப்படுகின்றோம்.
கேட்க என்ன சொல்லினோம்?
இது வந்து நாங்கள் அரசாங்கம் இந்த எந்தெந்த இதில் சந்தியில் ஒரு வீடு இருக்குது, இந்த ரோட்டை போட போகிறோம், சிவரை இடித்து உள்ளே வையும் கொண்டாங்க. நாங்கள் 3 அடி சிவரை அடித்து உள்ளே வச்சுட்டோம். உள்ளே வச்சு அவியல தான் சிவரை வச்சு தந்தது. இது வரைக்கும் கார்பரேட் போடல. இப்போ ஒரு வருஷமாச்சு, ரோட்டு போட இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியல.
புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, மக்கள்கிட்ட சொல்லி தானே வாக்களிச்சு எல்லாரும் நீங்கள்.
அதான் இப்போ புதிய அரசாங்கத்தை இப்போ இன்றைக்கு இந்த ஒரு போராட்டம் மூலம் நாங்கள் கேட்குறோம். இனிமேலாவது இப்போ புதிய அரசாங்கம் வந்து உடனடியாக கூடிய கவனம் எடுத்து உடனடியாக எங்களுக்கு இந்த ரோட்டை திருத்தி புதிதாக அமைதி தர சொல்லி கேட்குறோம்.
நம்பிக்கை இருக்கு அவ செய்யணும்.
செய்யணும்ன்ற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையெல்லாம் கேட்குறோம். நம்பிக்கை இல்லாட்டி நாங்கள் இப்படி ஒன்றை கேட்க முடியாது. இல்லை, கேட்டாலும் இயல் செய்திட மாட்டோம்னு நாங்கள் கேட்க முடியாது. நம்பிக்கை இருக்கிற தான் புதிய அரசாங்கத்தை கேட்குறோம், எங்களுக்கு இந்த வீதியை புனரமைச்சு தர சொல்லி.
முன்னால பள்ளம், மழை தண்ணி வந்தால் பள்ளம் தெரிகிறேல விழுந்து ஒழும்பி கொண்டு போகிறது.
கீரிமலை பஸ்ஸில், இந்த பஸ்ஸில் இருந்து நீங்கள் கீரிமலை காண போயிட்டு வாங்க.
எங்களுக்கு இந்த ஆளை ஓடுறதால இடுப்பு பள்ளத்துக்கு போய் கொண்டிருக்க தண்ணி கொடுத்தா பள்ளம் இருக்கு.
நான் நேற்று மருதனாமடம் போய் வந்தேன்.
திடீர்னு லாரி மிதிச்சு தான் பிடிச்சிருக்கு.
தான் அப்படியே படுத்துட்டேன். என்ன லாரி எல்லாம் நோவுது, முள்ளந்தண்டெல்லாம் நோவுது.
இந்த ரோடை மாத்திரம் வடிவாக எங்களுக்கு செய்து தந்தா நல்லது.
தயவு செய்து போட்டு தாங்க
உங்களுக்கு தெரிய எவ்வளோ இடத்துக்கு போட்டது இது?
சரியான மோசமாயிட்டு ரோடு.
இந்த ரோட்டை.
இல்லை, அறுக்கவுடைய எங்க இந்த பக்கம் ரோடே போடுறே இல்லையா?
சரியான மோசம்.
அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ரோடை போடுறாங்க.
குறிப்பிட்ட பாருங்க, இதுலயே ரெண்டு பள்ளம் இருக்கு.
இங்கால இப்ப விடுச்சு ரோடு போடுறாங்க போடுறாங்க போடுறாங்க.
நான் இந்த பள்ளத்திலேயே நேரால தான் வருவேன்.
இப்ப போட்ட வாடகை
வாகனம் வந்தாலும் நிக்கட்டும். நான் அருகால போய் நானே பள்ளத்துக்கு விழ வேணுமென்ட்டு நான் நடுவால தான் வருவேன்.
அது ஒருக்கா எங்களுக்கு அந்த ரோட்டுக்காக வந்து இன்றைக்கு இதில் உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
என்ன செய்றீங்களாம்மா?
நானும் நல்லா இருக்கிறோம்.
இல்ல, என்ன செய்றீங்க இந்த போராட்டம்?
போராட்டம் இந்த எங்கள் இந்த பருத்தித்துறையிலேருந்து தொண்டமனார்கான இந்த ரோடு வீதி சரியான குண்டும் குழியுமா இருக்குது.
பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் அபிவிருத்தி தொடர்பான
அதில் பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் உடம்பு முடியாத நிலைமையில தான் கஷ்டப்படுகிறோம்.
அடையாள உண்ணாவிரத போராட்டமும்
லாரி நோ, முள்ளந்தண்டு நோ எல்லாம் வந்துட்டுது. அது வழியா அதனால நீங்கள் இந்த ரோடை வடிவா எங்களுக்கு செய்து தாங்கோ, தயவு செய்து
கையெழுத்து வேட்டையும் என்ற இந்த போராட்டத்திலே ஆக்கபூர்வமான இந்த
நீங்கள் அறிய இவ்வளவு காலம் இது
தயவு செய்து.
போராட்டத்துக்கு
செய்தம்மா?
நாங்கள் அறிய இப்போ சின்ன பிள்ளை காலத்திலே ரோடு போடுவினம்.
ஆதரவு நல்கிக் கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் அது மழையில வந்து அரிச்சு குண்டும் குழியுமா வரும்.
அடுத்ததாக இந்த போராட்டத்தின் தன்மை, இந்த வீதியின் நிலைப்பாடு சம்பந்தமாக
ஓ ஃபுல்லாக இப்போ சந்தியான போட்டிருக்கணும் உடுப்பட்டியிலேருந்து இது காண இந்த ரோடு இப்போ கனகாலம் கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு, எங்கள் இந்த நாட்டு பிரச்சனைக்கு பிறகுலேருந்து இந்த ரோடு எங்களுக்கு போட்டு தரவே இல்லை.
உரையாற்ற வருகிறார் தியாகராஜா நிரோஸ், வலிகிழக்கு பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
சரியான கஷ்டம். இப்போ நான் உதாரணத்துக்கு இப்போ அங்கேயும் சொன்னேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறதுண்டா, என்னோட நண்பின்ற அக்கா மத்தானும் ஜெர்மன்ல இருந்து இங்கே வந்தவ வந்து அந்த ஊரணி சுடலை அடியில் வந்தா போல பெரிய வாகனம் கொண்டு வந்தது. இவன் மோட்டார் சைக்கிளில் போனது. அந்த மோட்டார் சைக்கிளால் நீங்கள் எப்போ போனாலும் போய் பாருங்கோ, இந்த சுடலைக்கு முன்னாலே அந்த பள்ள அந்த பாலத்துக்கு அங்காலே ரெண்டு பேரும் விழுந்து இன்றைக்கு அவர் தவறி போனார். அக்கா உடம்பு சரியில்லாமல் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து அவன் அந்த பிள்ளைகள் வந்து அவ ஜெர்மனில் கொண்டு இப்போதான் போக்கரில் நடக்கிறான். அவன் கணவனின் இறுதி சடங்கில் அவ ஸ்ட்ரெச்சரில் தான் கொண்டு வந்து அப்படியே படுத்தபடி தான் அந்த அக்கா இருக்கு.
இந்த வீதியால
யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்தவ
இல்ல, இந்த வீதியால் அடிபட்டபடி தான் இந்த பிரச்சனை.
பிரச்சனை.
அதால தான் பெரிய வாகனம் இப்போ எங்கள் இந்த பிபிஎன் கொழும்புக்கு போகிற பெரிய சொகுசு வாகனம் இருக்குல்லோ, அது வந்தது. அதுவால அவ அந்த மோட்டார் சைக்கிள், அவரும் அவ மோட்டார் சைக்கிள் அப்படியே அந்த பள்ளத்துக்கு விழுந்து போட்டுனோம். என்ன விழுந்து போட்டுனோம். வந்தது என்னத்துக்கு? ஜெர்மன்ல இருந்து ஊர் பாப்பம்ண்டு தான் வந்தது. இப்படி நடக்குமென்று யாரும் நினைச்சது? இப்போ அக்கா ஜெர்மன்ல போக்கர் பிடிச்சு நடக்கிறா மெதுவா. அதுவும் இப்போ ஃபாஸ்டாக இல்லை, அதான் போக்கரை பிடிச்சோன்னு மெதுவாக தான் நடக்கிறா. சரியான கஷ்டம். என்னோட நல்ல அன்பா இருப்பா, சரியான கஷ்டம். அப்போ ரோடு சரியில்லாததான் இதுக்கு காரணம். அப்போ தயவு செய்து இந்த பருத்தித்துறையிலேருந்து இந்த தொண்டமனாறு ரோட்டை வடிவாக செய்து தாங்கோ. உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம். வடிவாக செஞ்சு தாங்கோ எங்களுக்கு இந்த ரோடு நல்லதாக போட்டு.
நன்றி.
ஓ.
பங்கு பெற்ற வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். ஆகவே இந்த